கண்ணை கசுக்கும் சூரியனோ ரெட் ரெட், நான் போட்டு நிற்கும் புடவையோ ரெட் ரெட்.
என்னம்மா வசந்தி, காலையில ரெடி ஆயிட்டு இருக்க போல.
ஆமாப்பா ஆமாப்பா, இன்னைக்காச்சும் அம்மா கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, நல்லா நல்லதுமா. அதனால தான்ப்பா நானே சீக்கிரம் காலையிலே ஏந்துட்டேன்ப்பா.
சூப்பர்மா சூப்பர்மா, டெய்லியும் இதே மாதிரியே இருந்தால் நல்லா இருக்குமா.
டெய்லிலாம் முடியாது, என்னைக்குனா ஒரு நாளைக்கு தான் அந்த மாதிரி இருக்க முடியும்ப்பா. டெய்லிலாம் கனவு காணாதீங்க.
என்னக்கா இவ்வளோ காலையில் ஏந்து ரெடி ஆகிட்டுக்கிற? நீ ஏந்து குளினாலே குளிக்க மாட்டியே, எங்கே போகிற நீ இப்போ?
டேய் நீ பண்ணுறதுலாம் என்ன சொல்லாதடா. நானாடா காலையிலேருந்து குளிக்க மாட்டேன், நீ தாண்டா பல்ல கூட விளக்க மாட்டே. நீ வந்து என்ன சொல்கிற பத்தியா? வேற லெவல். நீ போ போ போ.
கறிக்காம்பலுக்கு எலும்பு உன் கத்தியே வேணாம், கிளம்பு கிளம்புக்கா நீ.
காரக்குழம்புல போடுவாங்க பூண்டு, நீ ஓரமாக உக்காந்து அந்த ஃபோனையே கொஞ்சம் நோண்டு. உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா தம்பி? நான் உனக்கு அக்காடா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு, அதெல்லாம் மறக்க முடியுமா?
ஏண்டா அதெல்லாம் விடு, ஹோம்ஒர்க் எழுதினியா நீ? ஹோம்ஒர்க் முடிச்சியா இல்லையா?
பா நான் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிடுவேன்ப்பா. அம்மா கிட்ட வேணா நீ கேளுப்பா.
அடிப்பாவி, என்ன போய் புழுகுறான் பத்தியா? ஹோம்ஒர்க் ஏதுற ஏதுறன்னு எழுத மாட்டாங்க, அம்மா தலையில் கொட்டி கொட்டி எழுத வைக்கும். இவன் பத்தியா ஏதுட்ட ஏதிட்டன்னு சொல்கிறானே. பா அவனை நோட்டு எத்தனை வர சொல்லுப்பா, போயிட்டு ஏது இந்த நோட்டை பாரு பண்ணி.
ஆமா ஸ்ரீ, போ போய் நோட்டு எடுத்துன்னு வா, நான் பார்க்குறேன் எவ்வளோ எழுதிக்கிறேன்ட்டு நீ.
பா விநாயகர் சதுர்த்திக்கு லீவ் விட்டுக்கிறாங்கப்பா ஸ்கூலே. இப்போவே வாப்பா எழுதணும், அன்றைக்கி ஃபுல்லாக டைம் இருக்குதுல்லப்பா, நான் எழுதிடுறேன்ப்பா.
பாத்தியாப்பா பாத்தியாப்பா, இப்போதான் உண்மை வருது பாத்தியா?
கோ நீ போய் உன் வேலையை போய் பார்க்கா. காலையில் மேக்கப் பண்ணமா, ஃப்ரெண்டும் கூட எங்கன்னா போய் வெளியே சுற்றணுமா, சாப்பிட்டோமா தூங்கணுமா தானே இருப்ப நீ. போய் நீ அதை போய் பாரு போ. நீ எதுக்கு நீ எனக்கோ தூட்டுனுக்கிற, நீ அப்பா கிட்டே போ.
என்னடா நான் பேசினுக்கிறடா அங்க?
இதோ போகிறேன்ப்பா போகிறேன்ப்பா, போய் ஹோம்ஒர்க் ஏற்றுறப்பா நான்.
என் ஃப்ரெண்டு வைத்தியஸ்க்கு வேற ஃபோன் பண்ணேன், வாடின்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிக்கிறா, எப்போ வருவாளே தெரியலையே. எம்மாவும் எம்மாவும் சாப்பாடெலாம் செஞ்சிட்டியம்மா? இந்த கொழக்கட்டை அப்புறம் அந்த மூக்கல்ல அதெல்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் செஞ்சிட்டியா இல்லையா? என் ஃப்ரெண்டு வேற வரேன்னு சொல்லிக்கிறா, சீக்கிரம் செய்யுமா.
ஆண்டி எனக்கே ரெண்டு கை தானடி இருக்கு, பொறுமையாக தாண்டி செய்ய முடியும். வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணுன்ற அதை கேட்க மாட்டேங்கிற. ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம். நல்லபடியா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா.
ஆமாம் ஆமாம், நல்லா இருப்போம் நல்லா இருப்போம், எல்லாம் நல்லா இருப்போம்மா.
ஏண்டி நீ போய் சாப்பிடாண்டி, ஏண்டி நின்று கிடக்குற?
நான்லாம் ஃபஸ்ட்டுமா, நீ கிச்சனில் செஞ்சுன்னு இருக்கும்போதே வந்து சாப்பிட்டமோய். அவங்க பாரு, இவங்கெல்லாம் தான் லேட்டு, நம்ம தான் ஃபஸ்ட்டு இல்லை சாப்பாட்டில்.
உனக்கு சாப்பிட்றது தானேக்கா ஃபஸ்ட்டு வேலையே, மற்ற வேலைலாம் உனக்கு அப்புறம்தான். சாமி கும்பிட்றது கூட உனக்கு ரெண்டாவது வேலைன்னு தான் நீ சொல்லுவ, சாப்பிட்றது தான் ஃபஸ்ட்டு, கரெக்டா?
டேய் கம்முன்னு இருந்துடுறா, இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா என்கிட்ட வராதடா, இல்லைன்னா மண்டை மேலே கொட்டி போடுவோம் பார்த்துக்கோ.
ஏண்டா சாப்பிட்டு தானே இருக்கிற, அமைதியா சாப்பிட. எதுக்கு நீ அந்த பொண்ணு பேச்சுக்கு போற? எப்ப பாரு நீ.
என்னங்க போதுமா? இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டுமாங்க?
இல்ல இல்ல போதும்மா, இதுவே ஜாஸ்தி எனக்கு போதும், நீங்க போய் சாப்பிடுங்க.
ஏ வைஷ்ணவி, இந்தாடி, வசந்தி அவங்க அம்மா குத்தமிச்சாங்கடி, இது உனக்கு கொடுக்க சொன்னாங்கடி.
சரி டி, நீ எப்படி வந்த? சாப்பிட்டியா நீ?
ஆ நான் சாப்பிட்டேன்டி, இப்பதான் வசந்தி அவங்க வீட்டில் தான் சாப்பிட்டேன். அம்மா வந்து நாங்கள் அங்கே வைஷ்ணவி வீட்டுக்கு போறோம்னு சொன்னோம், அதனால சரி எத்துன்னு போமான்னு சொல்லி குத்தமிச்சாங்க. இவகிட்ட தாண்டி கொடுத்தாங்க எத்துன்னு போன்ட்டு. அவ என்ன சொல்றா, என் மேக்கப் கலைஞ்சிடும், இவகிட்டே கொடு வைடஸ் கிட்டயே அப்படி சொல்றா டிவோ.
ஆமாம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் மேக்கப் போட்டிருக்கேன் அப்படி தான் சொல்லுவேன்.
அப்போ நாங்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறோமா? உன்னை விட என் சாரி பார்த்தல.
என்னை விட வந்து சுமாராக தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
எம்மா தாய்ங்களை கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, ரெண்டு பேத்துமே நல்லா தான் இருக்குது. என்ன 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 ஒரே சவுண்டா இருக்கேம்மா?
ஒன்றும் இல்லத்த, சும்மா பேசிட்டு இருக்கிறோம்.
நீங்க சும்மா தான் பேசுவீங்க, அதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே.
ஏண்டி உன் மாமியாரை எப்படி வச்சுன்னு சமாளிக்கிற? தோட்டத்துக்கெல்லாம் குத்தம் கண்டுபிடிக்குதேடி.
அதெல்லாம் தெரிஞ்ச கதை தானடி, விடு கண்டுக்காத.
அம்மா அந்த கொழுக்கட்டை அந்த சுண்டெல்லாம் கொடு, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்குறேன். இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க. ஞம் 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 ஞம். ஞம் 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 ஞம். எவ்வளோ அருமையா இருக்குது பார். இந்த மாதிரி செய்ய சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் போல. இவ்வளோ செய்யறாளே சமையலேன்னு ஒன்று.
ஏன் அத்தை, உங்களுக்கு நான் நல்லா தானே சமைச்சு போடுறேன், எதுக்கு இப்படி சொல்கிறீங்க?
ஆமா ஆமா, நீ சமைச்சு போட்டதே நேற்று வந்து பார்த்து இருக்கணும். ஏமா வைதேச, உனக்கு தெரியுமா இவளுங்க இவ சமைச்சது? நேற்று நீ வந்திருக்கலாம்ல எங்க வீட்டுக்கு. அப்படியா அப்படியா, நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்துச்சு?
இவ ஒருத்தி அதுக்கு ஈக்குவலாக பேசினோம் கண்ணுக்குறா பத்தியா இவ்வா. அது சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் ஆமாம் தலையாட்டுவா பொழுகுதுடி இவ்வா.
ஏய் வசந்தி, வாடி போனால் கம்முன்னு போயிடுவோம், அத்தாண்டி நம்மளுக்கு நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் கரெக்டு தான் வா.